கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் ஜனாதிபதியா பதவியேற்றாரு. அவரோட பேரு அப்துல் கலாம். அந்த அப்துல் கலாம குடியரசுத் தலைவரா நாமினேட் செஞ்சது எந்த கட்சி தெரியுமா? பிஜேபி தான். இப்போ பல வருஷத்துக்கு அப்புறமா ஒரு தமிழர் கோயம்புத்தூரை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதி ஆகுறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஒன்று அமைஞ்சிருக்கு. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது யார் தெரியுமா? அதே பிஜேபி கவர்மெண்ட் தான். மத்தியில ரெண்டு கட்சிகள் பெரும்பாலும் ஆட்சியில இருந்திருக்காங்க. ஒன்னு காங்கிரஸ், இன்னொன்னு பிஜேபி. காங்கிரஸ் இதுவரை எந்த ஒரு தமிழனையும் பிரசிடென்டாட்டு அறிவிச்சதே கிடையாது. ஆனா பிஜேபி இதுக்கு முன்னாடி அப்துல் கலாம் அவர்களை குடியரசுத் தலைவராக அறிவிச்சதோடு மட்டும் இல்லாம ஜெயிக்கையும் வச்சு நமக்கு ஒரு பெருமையை சேர்த்தாங்க. இப்போ ராதாகிருஷ்ணன் அவர்கள், சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு துணை குடியரசுத் தலைவருக்கு நாமினேட் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள எம்பிக்கள் யாருக்கு வாக்களிக்க போறாங்க? ஒரு தமிழன் துணை ஜனாதிபதியா வருவதற்கு இவங்க சப்போர்ட் செய்வாங்களா? இல்லைன்னா எந்த காலத்திலும் தமிழனின் பக்கம் நிக்காத காங்கிரஸ் எந்த ஆளை காட்டுதோ அந்த ஆளுக்கு போய் ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிராவே இருக்கு. தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளிப்படையா ஒரு வேண்டுகோள் ஒன்று வச்சுட்டாரு. திமுகவோட எம்பிக்கள் எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஒருத்தர் வைஸ் பிரசிடென்டா வருவதை ஆதரிச்சு ஓட்டு போடணும் அப்படின்னு வேண்டுகோளை வெளிப்படையா வச்சிருக்கிறாரு. ஹெச் ராஜா அவர்கள் இன்னைக்கு ஒரு நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பா திமுக எம்பிசி எல்லாரும் நம்ம கேண்டிடேட்டுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா பொதுமக்களின் கருத்துக்கள் நேர் எதிர்மாறா இருக்கு. பொதுமக்கள் என்ன சொன்னாங்க? திமுக எல்லாம் இன்னைக்கு இல்ல என்னைக்குமே பிஜேபியோட கேண்டிடேட்டுக்கு சப்போர்ட் செய்யாது, அது தமிழ்நாட்டு கேண்டிடேட்டாவே இருந்தாலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் கூட தான் ஆதரவு கரம் நீட்டுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. திமுகவோட சப்போர்ட் இல்லாமலேயே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவர் ஆகிறத யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கேற்ற நம்பர்ஸ் ஏற்கனவே பிஜேபி கூட்டணி கிட்ட தாராளமா இருக்குது. இப்ப கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், திமுக ஒரு தமிழனை துணை குடியரசுத் தலைவர் ஆக்குறதுக்கு உதவி செய்யுமா செய்யாதா அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்விதான். அந்த கேள்விக்கு உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திட்டு போங்க. Thank you.